உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கும், உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் காணட்டும். சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் காணட்டும். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர் பரிசுத்தரே, பரிசுத்தர் பரிசுத்தரே. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர் பரிசுத்தரே, ஓ பரிசுத்தர் பரிசுத்தரே. ஒருவராய் சாவாமை உள்ளவரவர், சேரக்கூடா ஒளிதனில் வாசம் செய்பவர். ஒருவராய் சாவாமை உள்ளவரவர், சேரக்கூடா ஒளிதனில் வாசம் செய்பவர். அகிலத்தை வார்த்தையால் சிருஷ்டித்தவர் இயேசுவே உம்மையே ஆராதிப்பேன். அகிலத்தை வார்த்தையால் சிருஷ்டித்தவர் இயேசுவே உம்மையே ஆராதிப்பேன். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர் பரிசுத்தரே, பரிசுத்தர் பரிசுத்தரே. ஆதியும் அந்தமும் மானவரவர், அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரவர். ஆதியும் அந்தமும் மானவரவர், அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரவர். இருந்தவரும் இருப்பவரும் சீக்கிரம் வரப்போகும் ராஜா இவர். இருந்தவரும் இருப்பவரும் சீக்கிரம் வரப்போகும் ராஜா இவர். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர் பரிசுத்தரே, பரிசுத்தர் பரிசுத்தரே. எல்லா நாமத்திலும் மேலானவர், முழங்கால்கள் முடங்கிடும் இவருக்கு முன். எல்லா நாமத்திலும் மேலானவர், முழங்கால்கள் முடங்கிடும் இவருக்கு முன். துதி கன மகிமைக்கு பாத்திரரே, தூயவரே சுவை உயர்த்திடுவேன். துதி கன மகிமைக்கு பாத்திரரே, தூயவரே சுவை உயர்த்திடுவேன். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர் பரிசுத்தரே, பரிசுத்தர் பரிசுத்தரே. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர் பரிசுத்தரே, பரிசுத்தர் பரிசுத்தரே. கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்று வேதத்திலிருந்து தியானித்து கொண்டு வருகிறோம். இந்த GOOD START மூலமாக இந்த நாளிலும் கூட எபேசியர் இரண்டாவது அதிகாரத்தில் அருமையானவர்களே ஏழாவது வசனம், கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோட கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோட கூட உட்காரவும் செய்தார்.
நம்முடைய ஆதி தகப்பனாகிய ஆதாம் நம்மை பாதாளங்களிலே பாவத்திலே நம்மை உட்கார வைத்து விட்டார். நம்ம கீழே இழுத்து விட்டார். சிருஷ்டிக்கப்பட்ட நிலையிலிருந்து நாம் கீழே இழுக்கப்பட்டு விட்டோம், பாவத்திலே பிறந்து விட்டோம். ஆனால் இரண்டாம் ஆதாமாகிய கிறிஸ்து இயேசு நம்முடைய பாவங்களுக்கான பரிகாரத்தை சிலுவையிலே செய்து முடித்து மரித்து மூன்றாம் நாளிலே நம்முடைய சார்பிலே உயிரோடே எழுந்து நம்மையும் அவருக்குள்ளாக உயிரோடே எழுப்பி உன்னதங்களிலே அவரோடே கூட உட்கார வைத்து விட்டார். ஆவிக்குரிய ஒரு அதிகாரத்திலே, உன்னதங்களிலே என்று சொல்லும் பொழுது ஃபிசிக்கலாக ஒரு இடத்துல அல்ல, கிறிஸ்துவுக்குள்ளாக உன்னதங்களிலே நம்மை ஆவிக்குரிய அதிகாரத்தை தந்து, ஆவிக்குரிய ஒரு வெற்றியை தந்து தெய்வீகமான ஆசீர்வாதங்களுக்கு சொந்தக்காரர்களாய் தேவனுடைய அபண்டன்ட் பிளெஸ்ஸிங்ஸை, அவருடைய எல்லா விதமான பரிபூரணமான ஆசீர்வாதங்களையும் ஸ்லாக்கியங்களையும் அனுபவிக்க நம்மை உட்கார வைத்து விட்டார். ஆமேன். ஆதாம் எவ்வளோ தூரம் நம்மளை கீழே இழுத்தாரோ அதை காட்டிலும் பல மடங்கு இயேசு கிறிஸ்து என்னும் ஆதாமாகிய தேவகுமாரன் நம்மை உயரமான உன்னதங்களிலே உட்கார வைத்து விட்டார். ஆமேன். ஆதாம் ஏதேன் தோட்டத்தில் விழுகிறதுக்கு முன்னமே இருந்த இடத்துலன்னு சொல்லலாம். இன்னும் நான் சொல்கிறேன், அதுக்கு மேலேயும் ஒரு படி தேவன் நம்மை உயர்த்தி விட்டார். எதற்காக? பாவத்தினாலே சீர்குலைந்த இந்த பூமியில் எல்லாமே சீரமைக்க வேண்டியதாயிற்று. மனுஷனுடைய பாவத்தை சீரமைக்கணும், வியாதியை சீரமைக்கணும், எல்லாவற்றுக்கும் மேலாக மரணத்தை சீரமைக்கணும், பிசாசை வைக்கிற இடத்துல வைக்கணும், பூமியை எல்லாவற்றையும் மறுசீரமைப்பு செய்து மறுபடியும் தேவனுடைய நாம மகிமைக்கன்று இயேசு ராஜாவை போல இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறவர் ஒவ்வொருவரும் ஆளுகை செய்யும்படி தேவன் விரும்பி இப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய அதிகாரத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே கிறிஸ்து இயேசுவை உங்கள் உள்ளத்திலே நீங்கள் முழு இருதயத்தோடு ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? அவரை ஆண்டவராக இரட்சகராக உங்கள் உள்ளத்திலே அவரை வைத்திருக்கிறீர்களா? அவருக்கு நீங்கள் பிள்ளையாக நீங்கள் அவரை விசுவாசித்ததினாலே நீங்கள் பிறந்து விட்டீர்கள். அவர் மரித்து மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்த போது நானும் மரித்தேன், நானும் அவரோடு கூட உயிரோடு எழுப்பப்பட்டு விட்டேன். இப்பொழுது தேவன் ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டியை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால தான் நீங்கள் புறப்பட்டு போங்க, பிசாசுகளை துரத்துங்க, நவமான பாஷைகளை பேசுங்க, வியாதியஸ்தர்களை சுஸ்தமாக்குங்க என்று தேவன் சொன்னார். இந்த அதிகாரங்களெல்லாம் எதற்காக? தேவனுடைய அன்பின் ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொண்டு இந்த பூலோகத்தில் சென்று எல்லா மனிதர்களுடைய இருதயத்தை சீரமைச்சு, கல்லான இருதயத்தை மாற்றிட்டு, ஆத்துமாவை சீரமைத்து, ஆத்துமாவில் இருக்கக்கூடிய கவலை, பயம், கலக்கம், சந்தேகம், குழப்பம் இவங்களெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு ஆத்துமாவில் சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்ட நல்ல ஆவியின் கனியாகிய இந்த எல்லா ஃப்ளேவர்ஸையும் உடையவர்களாக இந்த பூமியில் வாழ்ந்து இயேசுவுக்கு சாட்சி பகர வேண்டும் என்று தேவன் நம்மை இப்பொழுது உட்கார வைத்திருக்கிறார். இனி என்ன? ஆட்சி கட்டில் ஏறியாச்சுல்ல, ஆட்சி பீடத்தில் ஏறியாச்சுல்ல, எல்லாவற்றையும் சரி செய்கிறதற்கான நன்மையான ஈவுகள் பரலோகத்திலிருந்து அந்த ரிசோர்சஸ், அந்த ஆசீர்வாதங்கள், அந்த அபிஷேகம், அந்த வரங்கள், நன்மையான ஈவுகள் இறங்கி வந்து கொண்டே இருக்கிறதே. அது அப்படியே அங்கேயும் இங்கேயும் திசை திருப்பி விட்டு தேவையான இடத்திலே அவைகளை அனுப்பி அவர்களை சீரமைக்க வேண்டியதான் நம்முடைய வேலை. God has given the restoration work through this authority. இந்த அதிகாரத்தின் மூலமாக இந்த மறுசீரமைப்பு வேலையை செய்திருக்கிறார். உங்களுடைய உள்ளம் மறுசீரமைக்கப்பட்டிருக்கிறது போல மற்றவங்களுடைய உள்ளமும் மறுசீரமைக்கப்பட்டிருக்க வேண்டும். எப்படி பாவத்திலிருந்து நாம் மனம் திரும்பினோம், கிறிஸ்துவை நாம் ராஜாவாக ஏற்றுக்கொண்டோம். இப்போ சேனைகளின் கர்த்தரை ஏசாயானுடைய கண்கள் கண்டதுன்னு ஏசாயா ஆறாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம் இல்லையா? சுற்றியுள்ள, ஐயோ நான் சுற்றியுள்ள மனுஷர்கள் எல்லாம் அசுத்த உதடுகளுள்ள மனுஷர்கள் மத்தியில் நான் வாழ்கிறேனே, சேனைகளின் கர்த்தராகிய என் ராஜாவை என் கண்கள் கண்டதே அப்படின்னு சொல்லி ஏசாயா எழுதுறாரு. அப்போ அந்த சீட்டட் வித் கிரைஸ்ட், கிறிஸ்துவோடு கூட உன்னதங்களிலே நாம் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த அதிகாரத்தை குறித்த வெளிச்சம் உள்ளவர்களாய் மாறுவோம். தினந்தோறும் இந்த ட்ரூத்ஸை நாம் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணுவோம், அபியாசப்படுத்துவோம். தேவரீர் என்னை உயரமும் உன்னதமான சிங்காசனத்தில் வீற்றிருக்க வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. உம்மோடு கூட நான் இணைக்கப்பட்டதுனால தான் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறேன். சும்மா உட்கார முடியாது. அவரோடு நான் இணைக்கப்பட்டபடியினாலே இன்றைக்கு உன்னதங்களிலே நான் அவரோடு கூட உட்கார வைக்கப்பட்டிருக்கிறேன். அவரோடு எந்த விதத்தில் இணைக்கப்பட்டிருக்கிறேன்? தேவனுடைய வார்த்தையின் மூலமாக இணைக்கப்பட்டிருக்கிறேன், அபிஷேகத்தின் மூலமாக இணைக்கப்பட்டிருக்கிறேன், நாமத்தின் மூலமாக இணைக்கப்பட்டிருக்கிறேன். அந்த அபிஷேகம், நாமம், வரங்கள் இவைகளை கொண்டு ஆளுகை செய்கிற அதிகாரத்தை நான் பெற்றிருக்கிறேன். தேவன் இந்த பூமியில் இயேசுவானவரை அனுப்பி என்னவெல்லாம் செய்தாரோ அதே போல நானும் எங்களுக்கு அனுப்பப்பட்ட பணிவிடை ஆவிகளாகிய தேவ தூதர்களை கொண்டு பூலோகத்திலே கிறிஸ்துவின் நிறத்தை அமைக்க, உயிர்த்தெழுந்த சாயலின் நிறத்தை இந்த பூமியில் அமைக்க பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. நீங்களும் நானும் ஒரு முடிவு எடுப்போம். ஓ, கிறிஸ்துவுக்குள் அவரோடே கூட, கிறிஸ்து இயேசுவுக்குள் அவரோடே கூட உன்னதங்களிலே நான் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறேன். உட்காரவும் செய்தார். He is not going to do, already he did. அவர் இனிமே செய்ய போறதில்லை, ஏற்கனவே அவர் செய்து முடித்து விட்டார். இந்த அதிகாரத்தை அவர் கொடுத்து விட்டார். இப்போ யோசிச்சு பாருங்க, பாஸ்டன்ஸில் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நன்றி ஆண்டவரே, என்னை ஆவிக்குரிய விதத்தில் இப்படிப்பட்ட அதிகாரத்தை கொடுத்து எனக்கு இந்த அதிகாரமே வெற்றி தான். ஜனநாயகத்தில் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு அந்த வெற்றியின் அடிப்படையில் போய் அருமையானவர்களே அவங்கள் ஆளுகை செய்கிறார்கள் அல்லவா? நான் சொல்லுகிறேன், ஆளுகை செய்கிற இடமே வெற்றியின் இடம்தான். ஆகவே தேவன் உங்களை உன்னதங்களில் உட்கார வைத்துட்டார்னா ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டியை கொடுத்து, ஸ்பிரிச்சுவல் விக்டரியை, ஆவிக்குரிய ஒரு வெற்றியை கொடுத்து, தேவன் ஆவிக்குரிய பிளெஸ்ஸிங்ஸ், அபண்டன்ட் பிளெஸ்ஸிங்ஸ்க்கு உங்களை ஒரு பங்காளியை ஆக்கி உங்களை உட்கார வச்சிட்டார். இப்போ இந்த தேவ கிருபையை பகிர்ந்து கொடுக்கிற காரியத்தை நாம் தொடர்ந்து செய்வோமா? அப்படி செய்யும் பொழுது தேவ நாமம் மகிமைப்படும். நாம் எல்லாரும் ஆளுகை செய்வோம். ஆளுகை செய்ய நாம் பிறந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. நாம் அந்த பாடலை பாடுவோமா? உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் காணட்டும். சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் காணட்டும். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர். எப்படிப்பட்ட இடத்துல உட்கார்ந்துருக்கிறோன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்த, ஓ சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்த பரிசுத்தரே, பரிசுத்த பரிசுத்தரே. ஒருவராய் சாவாமை உள்ளவரவர், சேரக்கூடா ஒளிதனில் வாசம் செய்பவர். ஒருவரும் சா ஒருவராய் சாவாமை உள்ளவரவர், சேரக்கூடா ஒளிதனில் வாசம் செய்பவர். அகிலத்தை வார்த்தையால் சிருஷ்டித்தவர் இயேசுவே உம்மையே ஆராதிப்பே. அகிலத்தை வார்த்தையால் சிருஷ்டித்தவர் இயேசுவே உம்மையே ஆராதிப்பே. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்த பரிசுத்தரே, பரிசுத்த பரிசுத்தரே. உன்னதங்களில் உட்கார வைக்கப்பட்டிருக்கிற நாம் எப்படி ஆளுகை செய்வது? கர்த்தருடைய வார்த்தையை நம்முடைய வாயினால் வைத்து அந்த வார்த்தையின் மூலமாக தான் ஆளுகை செய்ய முடியும். இவைகள்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆமாம், உன்னதங்களில் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறோம். ஆவிக்குரிய அதிகார வெற்றி இவைகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த டிவைன் பிளெஸ்ஸிங்ஸை அனுபவிக்கிறதற்கு முதல்ல அந்த ஏசாயா கண்டப்ப, ஐயோ என் உதடு அசுத்த உதடுகளுள்ள மனுஷனாக இருக்கிறேனே. அப்போ தேவனுடைய வார்த்தையை பேசுகிற உதடு பரிசுத்த உதடு. அந்த வார்த்தையை எடுத்து பேச ஆரம்பிங்க. ஆமேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு.
மெய்யாகவே அவர் என் பாடுகளை ஏற்றுக்கொண்டு என்னுடைய துக்கங்களை சுமந்தார். அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன். இந்த தடையை பார்த்து இயேசுவின் நாமத்தினாலே கடலிலே தள்ளுண்டு போ என்று சொல்லுகிறேன். இந்த மலையை பார்த்து பேசும்போது சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று சொன்னபடியே நானும் என் வாயை திறந்து வார்த்தைகளை கொண்டு தேவன் எல்லாவற்றையும் உருவாக்கினபடி நீங்களும் நானும் நமக்கு தேவையான சூழ்நிலைகளையும் நமக்கு தேவையான உலகத்தையும் ஆசீர்வாதமான உலகத்தையும் வாயை திறந்து வார்த்தைகளால் சிருஷ்டிப்போமா? அதுக்கு தான் இவ்வளவு காலமாக கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்று பார்த்து கொண்டே வருகிறோம். இதை வாயை திறந்து சொல்ல ஆரம்பித்தோம்னா நம்முடைய வாழ்வில் அதை அனுபவிக்க ஆரம்பிக்கலாம். ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எத்தனை பெரிய ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்து உயிர்த்தெழுந்த சாயலிலே உம்மோடு கூட எங்களை இணைத்து வைத்திருக்கிறீர். அதற்காக நன்றி. இந்த ஆவிக்குரிய அதிகாரத்தை எடுத்து செயல்படுத்தி எங்களையும் எங்கள் உலகத்தையும் ஆண்டவரே சீரமைக்க கிருபை தருகிறீர். ஆதாம் எவ்வளவு பாதாளத்தில் இழுத்து போட்டாலும் என் தேவரீர் நீர் எங்களை அங்கே வரைக்கும் கீழே சென்று கைப்பிடித்து தூக்கி உன்னதத்தில் உட்கார வைத்த தயவுக்காக நன்றி. அந்த டிவைன் விக்டரிக்காக, டிவைன் பிளெஸ்ஸிங்ஸ்க்காக நன்றி. இந்த அபண்டன்ட் பிளெஸ்ஸிங்ஸ்க்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொருவரும் இனி முதற்கொண்டு எங்கள் வாயை அசுத்த உதடா இல்லாதபடிக்கு வார்த்தையின் உதடுகளாக மாற்ற எங்களுக்கு கிருபை தாரும். அதில் ஒரு ஒரு ஃபேமாக முடிவெடுத்து வாழ எங்களுக்கு தயவு பண்ணுவீராக இயேசுவின் நாமத்தினால. நேரலையில் பார்க்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் இந்த ஆசீர்வாதத்தை நான் கூறுகிறேன். அவங்க உன்னதங்களில் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறாங்கன்ற வெளிச்சத்தில் நடக்க கிருபை தாரும். எண்ணங்களில் இருக்கக்கூடிய அந்த ஆண்டவரே தாழ்வான மனப்பான்மை, அந்த அரண்கள் இடிக்கப்படட்டும். முடியாது என்கிற அரண் இடிக்கப்படட்டும். சந்தேகம் என்கிற அரண் இடிக்கப்படட்டும். அதிகாரத்தில் எழும்பி நின்று ஜெயம் எடுத்து ஆளுகை செய்ய ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் உதவி செய்கிறீர். உயரம் உன்னதமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் கிறிஸ்துவோடு கூட ஆவிக்குரிய அதிகாரத்தில் நான் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறேன் என்கிற வெளிச்சத்தில் நடக்க கிருபை தாரும்.
வான மண்டலங்களுக்குடைய பொல்லாத ஆவிகளின் சேனைகள் நம்முடைய கால்களுக்கு கீழே இருக்கிறது என்கிற வெளிச்சத்தில் நடக்க கிருபை தாரும். வார்த்தை கொண்டு ஆளுகை செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். நாங்களும் எங்கள் சபையாரும் எங்கள் விசுவாச பிள்ளைகளும் எங்கள் பிள்ளைகளை வழிநடத்தவும் கர்த்தருடைய வார்த்தை கொண்டு சீரமைக்கவும் பெரிய ஆண்டவரே சோர்ஸாகிய உம்முடைய வார்த்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். நல்ல உலகங்களை, எங்களுக்கு பிடித்தமான உலகங்களை, ஆவிக்குரிய மெச்சூர்டு அந்த உலகத்தை சிருஷ்டிக்க, விசுவாசிகளிடத்தில் சிருஷ்டிக்க எங்களை எடுத்து நீர் பயன்படுத்துவீராக. நாங்களும் அதை உம்முடைய நாமத்தினால ஆளுகை செய்ய கிருபை தருவீராக. அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உன்னதங்களிலே தேவன் உங்களை உட்கார வைத்திருக்கிறார். God bless you.